Hello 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 பட்டிக்காரே, எப்படி இருக்கீங்க?
Hello hello. ஆ சொல்லுமா. நல்லா இருக்கிறமா.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ம், பார்த்தா எப்படி தெரியுது?
சாப்பிட்டீங்களா? இல்ல ஒரு சுத்து இழைச்ச மாதிரி இருக்குது, அதான் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
யோ இல்லையா?
ம், அன்னதான சாப்பாடு சாப்பிட்டீங்களா?
ஆமா, உங்க கணக்கு. ம் ம் எங்கயா எங்க என்னதே எல்லாருமே எல்லாருமே விட்டு விட்டு போயிட்டீங்களே சாப்பிட்றதுக்குதே.
ஐயோ அப்பா, பார்சல் வாங்கிட்டு வந்துடட்டா? மூணு சொல்லு, சட்டியை உள்ள கொண்டாந்து வச்சிடுறேன். எங்க போனோம்? சாப்பிடவா? ஏன் நீ வரலையா?
ஒரு பிள்ளைய உள்ள ஒரு புள்ள சாப்பிடாம இருக்குதே அப்படின்னு நினைச்சு பாத்தீங்களா?
ஆ இல்ல இல்ல.
யோ மருதாக்காரே, உங்களதே உங்களை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆ பேசியா பேசி தொலைவும் பேசியா பேசு.
மணி யோ பேசியா?
ஆ அப்படிதான் இருக்கும் புழு புழுன்னு.
யோ மிருதங்கார. ஆ
ஆல்ரண்டுக்காரே, நீங்க எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆயிருச்சு.
பார்த்து ஐயோ அப்பா ஆயிருச்சு.
அப்புறம் தலைக்கார, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறாரா?
ஏன் என்ன எங்க வேணாலும் என்ன எங்க வேணாலும் எப்படி என்ன வேலை பார்க்குறாரு?
ஏம்மா அப்படி இல்லை, நாங்க இருக்கிற இருக்கிற இடத்த விட்டு நகர மாட்டேன்.
அப்படியா? ம்
அவனா எப்போ வேணாலும் உள்ளுக்குள்ள வருவாரு, வெளியே வருவாரு, உள்ள போவாரு, வெளியே வருவாரு.
ஆ அப்படியா?
ஆ அவரு சாமி.
அதனால இங்கேயும் பார்க்கலாம், உள்ளேயும் பார்க்கலாம், வெளியும் பார்க்கலாம் அப்படின்றீங்க.
ஆ அதுக்கு தான் சொல்றான், எங்க வேணாலும் பார்க்கலாம், தப்பா பேசக்கூடாது மச்சான்.
அப்புறம் மைக் சேகர மச்சான், நீங்க எப்படி இருக்கீங்க? மச்சான் அப்பயே வச்சிருவாரியா? ஏ ஆமா, பேச மாட்டாரு, கூச்சம் ரொம்ப இருக்கும் போலயே, ரொம்ப வெக்கப்படுவாரு போல.
ஆமா ஆமா. ஆ நீ என்ன பண்ண போற?
ஆமா, நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்?
நீ என்ன பண்ணுங்கிற? ஆடி பாடி பக்கத்துல போ.
ஆடி பாடி இதை கொண்டு போய் காமிச்சேன்னா வச்சுக்க முகத்தங்க.
ஆ ஐயோ, நீ உங்க ஆடி உங்க பாடி.
ஆமா, இவங்க போ ஏய் பாட்டு பாடியா, மட்டை கட்டியா சொல்லாத பாடின்னு.
டே அப்பா. ஆ பாடி.
அப்புறம் ஹாய் மச்சான், நீங்களே எப்படி இருக்கீங்க?
ஹாய் மச்சான். ஓ போடுற அத்தாச்சிக்கு.
நல்லா இருக்கீங்களா? ஆ சாப் சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஓ ஆயோ. ஆ போடு.
எனக்கு இங்க நிக்கிற எனக்கு கேட்கவே இல்லை.
ஆ
ஆ அப்படி எங்க ஓப்பாடுங்க பார்க்கலாம். ஆ விட்டு முடிய கும்பல் குறைய கூடாது. அப்புறம் யாராச்சும் எந்திரிச்சு போனீங்க குஞ்ச கடிச்சு வச்சு போடுவீங்க.
ஆ பள்ளிக்கூடம் போகலாமா? ஓ போடியா?
இவன் கிளம்பிட்டியா ஓப்படுறதுக்கு? முகர கட்டையா, அப்புறம் முகர கட்டையா.
ஆ
அப்புறம்
ஆ விஎஸ்கே எஸ்கேஎஸ்.
விஎஸ்கே யூடியூப் சேனல் இருக்கு, வணக்கம். அப்புறம் எஸ்கேஎஸ் லைவ் உங்களுக்கு வணக்கம்.
என்ன என்னம்மா சொல்றாரு? என்ன வாழ்க்கை வெறுத்த வாலிபர் சங்கமா? டே அப்பா.
வாழ்க்கையை வெறுத்து இப்பயே வெறுத்தா என்ன ஆகும்?
அட இருயா, அவர் என்ன சொல்றாரு கேளு.
என்ன சொல்றாரு?
வாங்க வாங்க வாங்க, பேரை மட்டும் கேட்டுக்க.
என்ன என்ன பொறுத்த தெரியாது. சரி, எனக்கு அன்பளிப்பு கொடுத்த அன்பு உங்களுக்கு நன்றி. நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உன்னை சொல்லி குத்தமில்லை.
சரி போயிருமா, சொல்லு சுருக்கணும் வந்தோமா, நாலு போடு போட்டோமா, போட மாட்டேக்கணா.
ஆ சரி, வாழ்க்கையே வெறுத்து போச்சா நீனு?
ஆனா இங்க உட்காந்துருக்க போற ஐயரை கொஞ்சம் பூரா எதிர்த்து போனீங்க அவ்வளவுதான்.
ஆ குழந்தா
உங்க ஐயரை கொஞ்சம் பிடிச்சு குழம்பு வச்சு பெட்டிக்காரருக்கு கொடுத்துருவேன்.
புடிச்சு ஐயோ டேய், உனக்கு வேணா முத நீ டேஸ்ட் பாப்பியா?
தொண்டைக்கு நல்லது. எனக்கு தான் வேணும். மீன் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ரொம்ப பிடிக்குமியா.
அப்படியா?
ஆமா, அந்த உட்காந்துருக்கு அப்புறம் மஞ்சள் கலர் சட்டை, அப்புறம் வெள்ளை கலர் டி ஷர்ட்டு, அது பூரா கெண்டை.
ஆமா, நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு விடிகிற வரையும் திம்ப. ஏமா ஏமா நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு அரைச்சி அரைச்சி திம்ப.
ஆ ஆமா, அரைச்சி அரைச்சி மொச்சுக்கு மொச்சுக்கு திம்பேன்.
ஆ சரி,
அங்கிட்டு உட்காந்து இது பூரா கெண்டை, அது பூரா கெளுத்தி.
கெண்ட அத போலாம்
அது அங்கிட்டு உட்காந்துருக்க பூரா என்ன தெரியுமா?
குறவே.
குறவை.
அடியோப்பா.
இங்க உட்காந்துருக்க பூரா அயர.
ஆ ஏமா இந்த வெறா கண்ணெல்லாம் எங்கிட்டு கிடைக்கும்?
ஆமா, கையில இந்த வெறா மீன் இருக்குல்ல, அது அங்கிட்டு தான் உட்காந்துருக்கு.
அப்ப சீசன் முடிஞ்சோடனே இந்த மீன் வியாபாரம் தானா?
ஆமா, கூடையில கொண்டுட்டு போயிருவேன்.
சரி, அப்ப பார்த்தாலே தெரியுது. சரி சரி,
ஐயரை குஞ்சு ஐயரை குஞ்சுன்ட்டே அலைவேன்.
ஆமாமா சரி,
ஐயரை குஞ்சுனா ரொம்ப பிடிக்கும். சரி போயிருமா.
போயிடாமா போடுங்க.
நாளான தாமரே ரொம்ப நாளாக தூங்கலே,
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல,
அம்மி மிதிச்சு உமக்கு புரியவில்லை, உன்னை நினைச்சு உன்னை தெரியவில்லை, நான் விட்டா என்ன விட்டு கொள்ளலாமா, நான் விட்டா என்ன விட்டு கொள்ளலாமா. நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூ
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, நீ மத்தத வெளியே சொல்லலாமா?
சரி,
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, நீ மத்தத வெளியே சொல்லலாமா?
ஏய் ஏய்
பட்டப்பாக்கு தெளித்தாரே பம்பு கூட கிள்ளித்தாரே, மேலோ கீழோ பத்ததே சபக்கட்டும்.
வெத்தலை மடிச்சு கொடுமானே, நான் மத்தத வெளியே சொல்ல மாட்டேன். ஏய் போடா.
எத்தனை மணிக்கு வேணா வர சொன்னண்டி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி? கொஞ்ச நேரம்
சுமதி எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
கொஞ்ச நேரம் வண்ண பார்க்க ரொம்ப நேரமா ஒத்தையடி பாதையில காத்திருக்கடி.
ஆ ஐயா பாவத்தை
அடி கொஞ்ச நேரம் வண்ண பார்க்க ரொம்ப நேரமா ஒத்தையடி பாதையில காத்திருக்கடி.
இப்படி நாடகத்துக்கு உன்னை நாடகத்துக்கு எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி? ஏய் ஏய் போடா ஏத்ரா விட்டாத.
நான் சூடானே மோகினி கை தீண்டாத மாங்கனி, நான் சூடானே மோகினி கை தீண்டாத மாங்கனி.
சரிதான்
வரியா மாமனே வரியா, வரியா மச்சானே வரியா, என தட்டு பட்டு போகாம கட்டி புட்டு போக வரியா மாமனே வரியா, ஏ வரியா மாமனே வரியா.
வர்றனா வரியா?
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.
நீ சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. நீ சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண நவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவரே நெஞ்சுக்குள்ள நான் வரவா.
பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண லவ்கே போட்டு கஞ்சி கொண்டு போற புள்ளே நெஞ்சுக்குள்ள நான் வரட்டா புள்ள.
கும்பப்பூவு மல்லி வேட்டி தலதாரியே ஏத்தி கட்டி.
ஓடு. எங்கம்மா தெரியலையா? எங்கம்மா ஒண்ணும் தெரியலையா?
என்னையா ஏய் பாட்டு வரி அப்படி வருது.
தொடையே காணுமே. ஏய் ஏத்தி கட்டுறியா? சரி சரி, நாங்க கட்டணுமா?
ஆமாங்க, அப்படியே தொடர்ந்து ஏத்தி கட்டி ஆ கட்டியிருக்காருல, தாளக்காரர் நிக்கிறாரு, அவர் வேஷ்டி கட்டியிருக்காருல, அதை தூக்கி கட்டினா எப்படி இருக்கும்?
ஏ தம்பி ஏத்தி கட்டுறா பாப்புல. அதான். ஐயோ ஆ ஆமா, கட்டுனா எப்படி இருக்கும்?
அப்படிதான் புழு புழுன்னு இருக்கும்.
நீ பாத்திருக்கியா? ஆ, புழு புழுவா இருக்கா?
ஆமா, கட்ட சொல்லி அம்மா கட்டினாத
உள்ள புழு உள்ள புழுவே பாத்துட்டியா நீனு?
ப்ளூ கலர் வேஷ்டி நேற்று கட்டிட்டு வந்தார்.
ஆ, புழு கலரா? சரி சரி.
அதை சொன்னையா?
ஆ ஆ ஆடாடா.
ஆமா.
ஏ ஆ
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண நபிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவரே நெஞ்சுக்குள்ள நான் வரவா. தும்ப பூவு மல்லி வெட்டி தொடரியே ஏத்தி கட்டி வம்பு பண்ண நான் வார வர
ஏத்தி கட்டி வழிய விடுங்க நேரமாச்சு.
நேரமாச்சு.
கோவாலு கோவாலு உள்ள வாடா. டேய் ஏய் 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 இந்தா. ஏ விபிகே. ம் ஏய் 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 தா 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 தா. ஏய் ஏய் ஏய்.
எப்படி வாச்சாரு?
அப்பா எப்படி என்னன்னு
எப்படி இத பார்த்துக்கிட்டே வாசிக்கிறாரியா?
கீழே பார்த்தாதாமா?
இது நியாயமா?
ஏமா கீழே பார்த்தாதாமா அடியை விழுகும்.
எது உழுவோம்?
கீழே காலை பார்த்தாதானே.
எந்த எந்த அடி?
ஏமா பெட்டிக்கார வாயை பார்ப்பாரு, நான் மேலே பார்ப்பேன், தம்பி கீழே பார்ப்பேன், அவர் நடுவில் பார்ப்பாரு.
சரி. ஆ ஆ தாளக்காரு. ஆ இல்லைங்க, பெட்டிக்காரு மேல பாப்பாரு,
ஓ தாளக்காரா தாளக்காரு தாளக்காரு பின்னாடி பின்னாடி.
பின்னாடியா?
ஆ கொசு, அந்த கொசுவம் இருக்கும்ல, அதை பார்த்துக்கிட்டே ஆடு அடிப்பாரு.
என்னத்த? ஆமா அப்படியா?
ஆ சரி.
சரி. ஒத்தரு ரூபாயும் தாரு, ஒரு வண்ண பத்தட்டும் தாரு, ஒத்திக்கிட்டு வாடி நம்ம ஓட்ட பக்கம் போவோம்.
ஒத்த ரூபா வேணா, ஒரு உனப்பு தட்டு வேணா, நீ ஒத்துக்கிட மாட்டே, நீ ஒதுக்கி நில்லு மாமு.
ஓ பத்து ரூபாய் வேணா, ஓ வண்ண பத்தட்டு வேணா, ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுங்கி நில்லு மாமோ.
ஒத்தருவன் தாரே, ஒரு உனப்பு தட்டு தாரே, நீ ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போகும்.
பத்து ரூபாய் தாரே, ஒரு பதிக்கு சங்கரி தாரே, பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி,
பத்து ரூபா வேணா, ஒரு பத்து சனங்களி வேணா, பசு பண்ணிக்கிற மாமா நீ ஒதுங்கி நில்லு மாமா.
நீ உசுறு விட வேணாம்.
ஏய் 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 தா தா. அப்படி கும்முக்குறேன். தருவான் தாரே ஒரு உனப்பு தட்டு தாரே, நீ ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போலாம். ஏய் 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 தா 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 தா. ம் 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 ம். விட்டாத. ஏய் ஏய் நைவா குளுங்க குளுங்க. ராஜா பொண்ணு ஏ வாடியம்மா, ராஜா பொண்ணு ஏ வாடியம்மா. குளுங்க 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 ஆடடியோ. தா தா தா. ம் ம் ம். ஏ ஏ ஏ விடாத. தா ஏய் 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 தா தா தா. ஏய் ஏய் ஏய். ம் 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 ம். நல்லா நல்லா இங்க அடிக்க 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 ஆட்டமா. என்னம்மா நீ பாட்டுக்கு தனியா நீ ஒரு தீர்மானம் வைக்கிற?
ஏன் நான் இரியா, நான் வச்சா நீங்க என்ன பண்ணணும்?
தீர்மானத்தோட சேர்த்து நக்குன்னு வைக்கணும். என்ன நக்குன்னு வைக்கணுமா?
ஆமா, நான் வச்சேன்னா மிருதங்கர்
ஆ நீ நீ காட்டு, நாங்க வச்சிடறோம். நீ காட்டு முதல்ல இருந்து.
நான் காட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
அதனால ஓப்பனா காட்டு, ஓப்பனா காட்டு.
ஓ, நான் ஓப்பனா
ஐயோயோ கீழே குனியாதே, கைய அங்க வைக்காத.
கையை இங்க வச்சு ஏன்னா நீ பாத்துருவேன்.
ஆ நெக்லஸ் மறைக்குது.
ஆத்தி அதை மறைக்கணும்னே இதை போட்டு வந்திருக்கேன்.
ஜோ அத்தி ஜோய் ஆளுக்காசுல வாங்கினதா?
ஆமாய்யா, நேற்று தான் மருதாங்கார வாங்கி கொடுத்தாரு.
ஆ மிருதாங்காரா?
ம் ஆமா.
ஆடாகா
ஏன் இவர் இல்லை, நேற்று வந்த மருதாங்காரு.
ஆயா ஆயா.
அவர் பேரு, அவர் வந்து அவர் இந்த தொங்குதுல தொங்க மாலை, இந்த தொங்க நெக்லஸ் வாங்கி கொடுத்தாரு.
அவர் உள்ள ஏய் தம்பி உள்ள போட்டிருக்கும்ல? இல்லப்பா உள்ள போட்டிருக்கோம் ஜாய். ஏ அது
இங்க இங்க படுக்க ஒட்டிக்கிட்டே அது மருதாங்கார் வாங்கி கொடுத்தாரு. நேற்று வந்த மருதாங்காரு.
ஏ இந்த புள்ள பொய் சொல்றாப்லையாம்டா.
என்ன
உள்ள ஜாக்கி சட்டி வாங்கி கொடுத்துருக்காருடா இந்த தாளக்காரு.
யாரு அப்படியே?
ஆ
சரி, இப்ப நான் வந்து கட்டி கட்டிக்கா போடுறோமா?
தண்ணி தண்ணியாவா?
கட்டிங் கட்டிங்கா.
தண்ணி கட்டி கட்டிக்கலாம் வேணாம், ஒன்னா புல்லுதான் முழுசாவா?
அப்புறம் ஆ முழுசா
இந்த கட்டிக்கலாம் எங்களுக்கு தேவைப்படாது, முழுசா வந்துருங்கிறேன்.
அப்படியே. நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. ஏய் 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 நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. ஏ தா தா ஐயோ ஆ லெஃப்ட் ஆ ரைட்டு. ஏ ஏ டாட்டு மேல, ஏ டாட்டு கீழே, டாட்டு மேல, டாட்டு கீழே. ஹே தா ஹே ஏய் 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 நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. ஏய் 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 ஏ ஆ ஏய் ஆ நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. ஏய் பத்து ரூபாய் லவுக்க துணி, பட்டச்சந்து சிலுக்கு துணி, பக்கத்தில இருந்து பக்கத்தில வாட்டி திருவாலவுக்க துணி, பட்டளத்து சிலுக்கு துணி, பக்குவமா எடுத்து தாரேன் பக்கத்துல வாணி. ஏய் தா. ஏய் ஏய் ஏய்.